Praise the Lord. இன்றைய நாளின் வேத தியானம் சங்கீதம் நூற்று பதினாறு வசனங்கள் பன்னிரெண்டு பதிமூன்று. சங்கீதம் நூற்றி பதினாறு வசனங்கள் பன்னிரெண்டு பதிமூன்று. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். தொழுது கொள்ளுதல் என்றால் என்னன்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது what is mean by worship. அதாவது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சபை என்பது பரலோக மாதிரி. ஒரு பாடல் கூட இருக்குது. என்னன்னாக்கா, கர்த்தர் இயேசு சபையை கட்டுகிற வேளை சத்துருவோ அதை மேற்கொள்வதில்லை. பரலோக மாதிரி அமைக்கிறார், நரரின் யோசனைகளை அகற்றுகிறார், உரமான கல்லின் மேல் கட்டுகிறார், நிறைவையும் அதிலே வைக்கிறார். பரலோக மாதிரி, அதாவது தள்ளப்பட்ட தேவதூதர்களுக்கு பதிலாகத்தான் ஆண்டவர் மனிதனை உருவாக்கி ஒரு கூட்ட ரட்சிக்கப்பட்டவர்களை, மனிதர்களை பரலோகத்துக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்றது தான் தேவனுடைய நோக்கம். அதாவது பரலோகத்திலே தேவதூதர்கள் ஓயாமல் அவரை துதித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு துதியையும் தொழுது கொள்ளுகிறதையும் ஆராதனையும் தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார் எதிர்பார்க்கிறார். அதாவது ரட்சிப்பின் பாத்திரம், அதுதான் இங்கே மெயின் கான்செப்ட். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரின் நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இங்கே நம்ம ஆலயத்துக்கு போகிறதுக்கு ஒரு இடம், இடம்னா ஆலயம், நாள்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு ஒரு நேரம் குறிக்கப்படுகிறது. அப் ஆனால் உலகமே வந்து சண்டேன்னு இதை ஞாயிற்றுக்கிழமையே சொல்கிறாங்க, ஓய்வு நாள், லீவு, அன்றைக்கு தான் பரிசுத்த நாள், ஆலயத்துக்கு போகிற நாள், தொழுது கொள்கிற நாள்னு விதிக்கப்படுகிறது. ஆனால் சில நாடுகளில் வெள்ளிக்கிழமை தான். அப்படி என்றால் இந்த நாள் வந்து தேசத்திற்கு தேசம் மாறுபடுகிறது. அப்போது அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை பரிசுத்தம், நமக்கு சண்டே பரிசுத்தமா? அது எப்படி நம்ம எடுத்துக்கொள்றது? அதாவது இங்கே யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன என்றால், எகிப்திலிருந்து நானூறு வருஷங்களாக அடிமைகளாக இருந்த இஸ்ரேலர் மோசேயை கொண்டு ஆண்டவர் என்ன பண்றாருனாக்கா அவங்களை விடுவித்து கொண்டு வரார். ஆனால் அதற்கு முன்னே கர்த்தருடைய பஸ்கா என்று அங்கே அவர்களுக்கு ஒரு பண்டிகை கொடுக்கப்படுகிறது. அதாவது யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நம்ம பார்த்தோமானால், அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னாக்கா, ஒரு ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டி ஆணும் ஒரு வயதுள்ளதுமாயும் இருக்க வேண்டும். செம்மறி ஆடுகளிலாவது வெள்ளாடுகளாவது தெரிந்து கொள்ளலாம். பழுதற்றது ஆணாடு, பழுதற்றது, ஒரு வயசு. இந்த மூணு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறார் ஆண்டவர். ஆறாம் வசனத்திலிருந்து தொடர்ந்து நம்ம பார்த்தோம்னால், அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையின் ஒவ்வொரு கூட்டத்தாரும் சாயங்காலத்தில் அதை அடித்து அதில் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியிலே அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள். பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாமாயும் அல்ல, அதன் தலையையும் அதன் தொடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பீர்களாக. அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியாய் இருக்கிறதை அக்னியினால் சுட்டெரிப்பீர்களாக. அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராக இருக்கிறவைகளை எல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்கள் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். எவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். அதாவது கண்டிப்பான ரூல். அத் எத்தனை லட்சம் பேர் இஸ்ரவேலர்களாய் இருக்கிறார்களோ அத்தனை லட்சம் பேரும் அதை கண்டிப்பாக கடைபிடித்து தான் ஆக வேண்டும். அப்படி கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். வாதை வரக்கூடாதுனாக்கா அவங்க அவங்க என்ன பண்ணணும்? அந்த ரத்தத்தை நிலைக்கால்கள் மேல் பூசி இருக்கணும். அதுல என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதில் ஒன்று கூட ஒன்று கூட அப்படி இப்படி போகக்கூடாது. அப்படியே கடைபிடிக்கணும். அதுதான் கர்த்தருடைய பஸ்கா என்று சொல்லப்படுகிறது. அதாவது இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஆண்டவர் இந்த பஸ்காவை நியமிச்சிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய சபைகளிலே அப்படிப்பட்ட ஒரு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்படுகிறதா? ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கப்படுகிறதா? எது இருக்கணும், எது இருக்கக்கூடாது, அதை நம்ம கடைபிடிக்கிறோமா? அதாவது ஒரு சகோதரன் ஒரு பிரசங்கத்திலே சொன்னார், அதாவது பயப்படாதே பயப்படாத பயப்படாதேன்னு வேதத்தில் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது வாக்குத்தத்தமாகவும் கொடுக்கப்படுகிறது. அப்படி பயப்படாதே பயப்படாதேன்னு சொல்லி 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 கடைசியாக விசுவாசிகள் ஜனங்கள் தேவனுக்கே பயப்படாமல் போனார்கள். அதாவது ஆலயத்திற்கு நம்ம போகிறோம், பலர் வந்து வெகு தூரத்துலேருந்து கூட வராங்க, சுத்தமாக வராங்க, ஏன் வெள்ளையாடை அணிந்து கூட வராங்க. ஆனால் ரட்சிப்பின் பாத்திரம் அவர்கள் கைகளில் இருக்கிறதா? அதுதான் அங்கே மெயின், அதுதான் அங்கே மெயின். அதாவது ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தோராம் வசனத்தை நம்ம பார்த்தோமானால், அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலிகளாக பலியிட்டான். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆத்மாவிலே பரிசுத்தம் காணப்படுகிறதா என்பதுதான் அங்கே கேள்வி. சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் நோவா என்ன செய்தான்? அங்கே பலியிட்டான் என்று இங்கே வேதம் கூறுகிறது. அதாவது யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் வசனத்தை நம்ம பார்த்தோமானால், உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் எப்படிப்பட்டவர்களாய் ரட்சிப்பின் பாத்திரத்தை கையிலே பிடித்துக் கொண்டு அவரை தொழுது கொள்ள வேண்டும். எபிரேயர் பன்னெண்டு பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. பரிசுத்தம் இருக்கணும், ரட்சிப்பின் பாத்திரம் நம்ம கரத்துல இருக்கணும். பாவத்திலிருந்து மீட்பு, மன்னிப்பு, பரிசுத்தம். தேவனுடைய ஒரே பேரான குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு அந்த பரிசுத்தம் நம்மிடத்திலே காணப்பட்டு பிறகுதான் அங்கே வந்து நாம் குறி குறிக்கப்பட்ட நாள் ஞாயிற்றுக்கிழமை, இடம் ஆலயம், நேரம் இந்த நேரம் அந்த நேரம், ஒம்போதுலேருந்து பதினொன்று, பத்துலேருந்து பன்னெண்டு அப்படி. ஆனால் இஸ்ரவேல ஜனங்கள் லட்சங்கள்ல ஆறு லட்சம் புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம் சொல்ல போட்டிருக்கிறது. ஆறு லட்சம் குடும்பங்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி புறப்பட்டார்கள். கர்த்தருடைய பஸ்காவை மிக கடினமான கட்டளைகளின்படி கை கொண்டார்கள். ஆயத்தமானார்கள், புறப்பட்டார்கள், பிரயாணம் பண்ணினார்கள். ஒரே மன்னா என்கிற ஆகாரம், ஒரே தண்ணீரை புசி குடித்தார்கள், புசித்தார்கள். ஆனால் இரண்டு பேர் மாத்திரம்தான் கானான் தேசத்தை அடைந்தார்கள். அப்போ லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு அங்கே இரக்கமில்லை பார். பரிசுத்தமில்லை என்றால் இரக்கமில்லை. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், நானூறு வருஷம் அந்நிய தேசத்தில் அடிமைகளாயிருப்பார்கள், அதிகமான பொருளுடனே அவர் திரும்பி வருவார்கள். எத்தனை பேர் திரும்பி வந்தார்கள்? இரண்டு பேர். மற்றவர்கள் எல்லாரும் அந்த பிரயாணத்திலே பிறந்தவர்கள் தான். அப்படி என்றால் நாம் தொழுது கொள்ளும் அந்த காரியம், ஆலயத்திலே ஆராதனை, பாடுகிற பாடல்கள், வாசிக்கப்படுகின்ற வேத வாக்கியங்கள், சொல்லுகின்ற சாட்சி, கேட்கின்ற போதகம், அதாவது அப்பம் பிட்குதல் எல்லாமே கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்கணும். எப்படி நோவாவின் அங்கே பலி சுகந்த வாசனையாய் கர்த்தர் நுகர்ந்தார்னு போடப்பட்டிருக்கிறதோ, ஆலயத்தில் காணப்படுகிறவர்கள் பரலோகத்திலும் காணப்பட வேண்டும் என்பதை ஒருவரும் மறக்கக்கூடாது, மறந்து போகக்கூடாது. பரலோக மாதிரி அமைக்கிறார், நரரின் யோசனைகளை அகற்றுகிறார், உரமான கல்லின் மேல் கட்டுகிறார், நிறைவையும் அதிலே வைக்கிறார். பரலோக மாதிரி தாங்க இன்றைக்கு சபை. சபையில் காணப்படுகிறவர்கள் பரலோகத்தில் காணப்பட வேண்டும். அதை தான் ஒரு சபை மேய்ப்பனும் தன்னை கோலா வச்சுக்கணும். அதனால இன்றைக்கு அந்த சங்கீதம் நூற்றி பதினாறு பன்னிரெண்டு பதிமூன்றாம் வசனத்தை தான் நாம் இன்றைக்கு தியானமாக எடுத்துக்கொண்டோம். அதாவது கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அதாவது இன்றைய நாளில் ஆலயத்துக்கு போகிறாங்க, ரொம்ப சந்தோஷமான காரியம்தான். ஒரு பிரசங்கத்திலே காமெடியாக ஒருத்தர் ஒரு ஒரு காரியத்தை சொன்னார். என்னன்னாக்கா, ஒரு குடும்பம் பரபரப்பாக ஆலயத்திற்கு ஆயத்தமாகிறார்கள். வண்டி, அதாவது நமக்கு தான் இப்போ வாகனங்கள் இருக்கிறது. அந்த வாகனத்தில் ஏறும்போது அந்த அம்மா குடும்ப தலைவி பைபிளை மறந்துட்டாங்க. அப்போது அந்த அவனோட மகனிடம், தம்பி போயிட்டு பைபிள் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், அம்மா நான் வீ ரூம் ரூமாக என்னால் தேட முடியாது, போன வாரம் எங்கே வச்சே சொல்லு, கரெக்டாக எடுத்து சொல்லு, நான் போய் எடுத்துன்னு வரேன்றான். அப்போ போன வாரம் வச்சதை இந்த வாரம் தேடுறாங்க பாருங்க. இது எவ்வளோ பரிதாபத்துக்குரியது இல்லையா? அதாவது நாம் ஆலயத்துக்கு போகிறோம், ஆனால் அங்கே தொழுது கொள்ளும் தொழுகை ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கணும். முதலாவது நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். நம்ம எல்லா எஃபர்ட் போட்டு அங்கே போகிறோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த தொழுது கொள்ளுதல் எப்படி பரலோகத்திலே தேவதூதர்கள் தேவனை போற்றி துதித்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஒரு தொழுது கொள்ளுதலையும் ஆராதனையும் தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. அதனால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மிடத்தில் பேச போகிற காரியம் என்ன? அவர் என்ன, அதான் எபிரேயரில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. அதனால் இந்த நாளின் காரியங்கள் என்னதென்றுனாக்கா, ரட்சிப்பின் பாத்திரத்தை நம்ம கையில் எடுத்து ஆண்டுடைய ஆண்டுடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் அங்கே முக்கியமானது. அங்கே நம்முடைய பலி, நிறைய நாட்கள் இந்த வசனங்கள் எல்லாமே எப்பொழுதுமே மனப்பாடமாக நமக்கு தெரிந்திருக்கிற வசனங்கள் தான். ஆனால் இதை தியானித்து தியானிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் இப்படிப்பட்ட பல காரியங்களை வெளிப்படுத்தினார். அதனால் சண்டே என்றாலே நமக்கு முதலாவது வர வேண்டியது வர பரிசுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு தான். நாள் பரிசுத்தமா, நம்ம பரிசுத்தமா, அதே தான் அங்கே முக்கியம். நாம் பரிசுத்தமாக இருக்கணும், அப்போ தான் நாள் பரிசுத்தமாகும். ஆண்டவர் நமக்கு எல்லாமே நல்லதென்று தான் உருவாக்கி இருக்க வைத்திருக்கிறார். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒரு நாளை உருவாக்கி அதை படைப்பு அதை படைத்து எல்லாவற்றையும் இயற்கையை படைத்து விட்டு அந்த நாள் முடியும் போது நல்லதென்று கண்டார்ந்தா இருக்குது. நம்ம நம்ம தான் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் பரிசுத்த நாள்னு சொல்லிட்டு நம்ம பச்சை குத்தி வச்சிருக்கிறோம். அதனால் இந்த நாளின் தியானம் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வது. அதனால் நம்ம என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம், அது ஆண்டவருக்கு பிரியமானதா? நோவாவின் பலியை போல நம்முடைய பலியும் நம்முடைய ஸ்தோத்திர பலிகளும் நம்முடைய ஆராதனையும் நம்முடைய தொழுது கொள்ளுதலும் ஆண்டவருக்கு ஆண்டவர் அதை நுகர்ந்து பார்க்கணும்.
அதுதான் அங்கே நமக்கு கிடைக்கிற வெற்றி. அதனால பரலோக மாதிரி சபை என்பது பரலோக மாதிரி. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய எதிர்பார்ப்புதல், நம்ம நம்மகிட்ட ஆண்டவர் நோக்கி பார்க்கிற காரியங்கள் அது என்னதுன்னு ஆண்டவரை பிரியப்படுத்துமா, திருப்திப்படுத்துமா, அதுதான் முக்கியம். இந்த நாளின் தியான பகுதி நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதை கேட்டு நம்ம உணர்ந்து, இதுவரை நம்ம அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் இல்லை என்றால் இனிமேல் நாம் தொழுது கொள்கிற விஷயத்தில் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.